இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் மே பதிமூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை, குரோதி வருடம் சித்திரை மாதம் முப்பதாம் திருநாள். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு குடும்பத்தில் உங்க வார்த்தைக்கு கட்டுப்பட்டு எல்லாமே ஜம்முன்னு நடக்கும். ஃபினான்ஷியலி வெரி ஸ்ட்ராங்கா இருக்க போறீங்க. இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா முக லட்சணம் தேஜஸ் ரொம்ப சூப்பரா இருக்கும். குடுக்கல் வாங்கல் நல்லா செட் ஆகும். ஃபினான்ஷியல் சம்பந்தப்பட்ட தடைகள் நிவர்த்தி ஆகும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் குருவாயூர் ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொதுவாகவே இன்றைய நாள் உங்களுடைய வார்த்தைகள்ல ஒரு தர்மம் இருக்கும். எல்லாருக்கும் சேர்ந்து செய்யக்கூடிய சமூக அந்தஸ்து, சமூகத்துக்கான ஒரு ஒரு ஈர்ப்பு, இதெல்லாம் இருக்க பெறக்கூடிய அற்புதமான நாள். என்ன நீங்க செய்தாலும் சரி, யாரோ ஒருத்தருக்கு அதுல லாபம் கொடுக்குற மாதிரி தான் பண்ணுவீங்க. மேஜர் டெசிஷன் மேக்கிங், அதுவும் பசங்களுக்கு, ஆண் குழந்தைகள் வாரிசுக்காக செய்யக்கூடிய விஷயங்கள் சக்சஸ் கொடுக்கும். எல்லாமே நடக்கும். வீடு, மனை, வாகனங்கள் சகலமும் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். முடிஞ்ச அளவுக்கு கோபத்தை கண்ட்ரோல் பண்ணுங்க. சொல்ற விஷயத்த டீசெண்டா கன்வே பண்ணுங்க. கண்டிப்பா இன்றைய நாள் உங்களுக்கு பெரிய மரியாதை ஒண்ணு காத்துன்னு இருக்குன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லட்சுமி குபேரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயங்கள் செலவுகள் சற்று அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. எப்படிப்பட்ட விரயங்கள் அப்படின்னு கேட்டா சுபகாரியங்களுக்காக விரயங்கள். சில பேருடைய உடல்நிலைகள்ல அடுத்த லெவல் முன்னேற்றம். சில பேருக்கு இந்த சர்ஜரி பண்றது, எப்படி சர்ஜரினா கண்ணு correction, lens correction, cataract surgery, இந்த மாதிரிலாம் வீட்டில் பெரியவங்களுக்கு யாரோ ஒருத்தருக்கு அந்த மாதிரி டிஸ்டர்பன்ஸ்லாம் இருக்கு, அதெல்லாம் நிவர்த்தி ஆகும். ரெண்டாவது இடமாற்றங்கள் கொடுக்கும். நிறைய பேருக்கு வெளியூர்ல இருந்து வர வேண்டிய நல்ல தகவல் வந்து சேரும். எதிர்பாராத பண வரவுகளும் கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிரே நிறம்.
கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய லாபம் ஒன்று உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நல்ல லாபங்கள் வரக்கூடிய லாபம், பொருளாதாரத்துல சூப்பரான ஒரு வெற்றி. அதாவது இந்த ஒரு நாளுக்காக தான் இவ்வளவு நாள் வெயிட் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி ஒரு விஷயம் நடக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு பயங்கர சக்சஸ் கொடுக்க போறது. எல்லாத்துலயுமே மேன்மை. யாரா இருந்தாலும் சரி உங்ககிட்ட வந்து அவங்க தான் பேசணுமே தவிர நீங்க போய் இறங்கி பேச வேண்டிய அவசியம் கிடையாது. அப்படிதான் உங்களுக்கு அமையும். ரொம்ப அற்புதமா இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கப்படுறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஏரி காத்த ராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்தவர்களுக்கு நிறைய பேருக்கு இன்றைய நாள் கவர்மெண்ட் உத்தியோகம், கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட வேலைகள், அரசாங்கத்தின் வேலைகள், இருக்கக்கூடிய வேலைகள் யார் பாசோ அவங்க உங்க கூட நல்ல நட்பு, இந்த மாதிரி பல விஷயங்கள் சௌகரியமா நடக்கும். பொன் பொருள் ஆபரணங்கள், அதே மாதிரி இன்றைய நாள் வரவேண்டிய ப்ரமோஷன், வரவேண்டிய ரொம்ப முக்கியமான தொகை, வரவேண்டிய ரொம்ப முக்கியமான லெட்டர், இதெல்லாம் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பொதுவாக இன்றைய நாள் நல்ல ஒரு பண வரவை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தாமோதரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு டென்ஷன் பிரஷர் குறையக்கூடிய நாள். வீட்டுல பெரியவங்களுடைய உடல்நிலைகள்ல கொஞ்சம் கவனம் தேவை, அக்கறை தேவை. அது குணமாயிடும். ஆனாலும் அந்த குரு நின்ற நட்சத்திரம் சூரியனால லைட்டா டிஸ்டர்பன்ஸ் கொடுத்து நிவர்த்தி பண்ணும். காலைல எந்திரிச்சுன்னா சூரிய நமஸ்காரம் பண்ணும், வெது வெதுன்னு வெந்நீர் குடிக்கணும். அது பண்ண பண்ண நல்ல மாற்றங்கள், அபாரமான ஏற்றங்கள் கொடுக்க பெறக்கூடிய அற்புதமான நாள். பொறுமையா எந்த விஷயத்தையும் பண்ணுங்க, பெரிய சக்சஸ் கொடுக்கும். ஏழுமலையான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அடிவயிறு உஷ்ணம் எதுவா இருந்தாலும் சரி கவனமா இருக்கணும். ரெண்டாவது, கோபதாபங்களை அறவே தவிர்ப்பது என்ற நாள் நன்று அப்படின்னு புரிஞ்சுப்பீங்க. எல்லாத்தையுமே யதார்த்தமா நீங்க பேசக்கூடிய மனப்பான்மைகள் இன்றைய நாள் முடிஞ்ச அளவுக்கு வேண்டாம் அப்படிங்கிறது தான் உண்மை. மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது, நீங்க நல்லா இருப்பீங்கன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பொன்னிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தீர்க்கமான பண வரவு, தெய்வ அனுகூலம். சில பேர் கோவில் கும்பாபிஷேகம்லாம் எடுத்து நடத்தணும்னு ட்ரை பண்ணுவீங்க. சிவன் கோவிலுக்கு போயிட்டு வருவீங்க. இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட நபர்களுக்கு, பல பேருக்கு இன்றைய நாள் ரொம்ப சந்தோஷமான விஷயங்கள் அதிகமாக நடக்கும். பெரியவங்களுடைய ஆசீர்வாதம், முன்னோர்கள் சம்பந்தப்பட்ட ஒரு பெரிய திவ்ய திருஷ்டி அப்படின்னு சொல்லுவோம், அதெல்லாம் கண்டிப்பா கிடைக்கும்.
ரெண்டாவது, ஒரு நல்ல காரியத்தை, அதாவது ஒரு சமூகத்தை ஒட்டி இருக்கக்கூடிய நல்ல காரியத்தை நீங்க இன்றைய நாள் எடுத்து தொடங்க போறீங்க. அது கண்டிப்பா நடக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அவசரப்பட வேண்டாம். வண்டி வாகனங்களில் கவனம். உடம்புல பிபி, சுகர், கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்களா கொஞ்சம் கவனமா பார்த்துக்குங்க. ரொம்ப வெயில அலையாதீங்க. பதட்டத்தை குறைங்க. சொந்த பந்தங்களுடைய பேச்சை கேட்டு எதையுமே பண்ணாதீங்க. இன்றைய நாள் நிறைய பிரச்சனை கொடுக்கும். இன்றைய நாள் எதுவாக இருந்தாலும் சரி, நெய் போட்டு சாப்பிட மறந்துடாதீங்க. கண்டிப்பா பிரம்மா தேஜஸ்ன்னு சொல்லுவோம். அதனால எந்த அளவுக்கு நீங்க இன்றைய நாள் நெய் யூஸ் பண்றீங்களோ அந்த அளவுக்கு நல்லா இருப்பீங்க. அட்லீஸ்ட் வெந்நீர்ல, வெது வெதுன்னு வெந்நீர்ல கீ போட்டு குடிக்கிறது நல்ல மாற்றத்தை கொடுக்கும். எல்லாத்துலயுமே சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பொன்னிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பா பிசினஸ் பிச்சுக்கும், சூப்பரா இருக்கும். அது யாரெல்லாம் காய்கறி பிசினஸ் பண்றீங்களோ, யாரெல்லாம் மளிகை கடை வியாபாரம் பண்றீங்களோ, யாரெல்லாம் டீச்சர்ஸா இருக்கீங்களோ, அட்வொகேட்ஸா இருக்கீங்களோ, ஆடிட்டர்ஸா இருக்கீங்களோ, இவாளுக்கெல்லாம் ரொம்ப சூப்பரா இருக்கக்கூடிய நாள். இதெல்லாம் நிறைய பேருக்கு நல்ல ஒரு பண வரவு, நல்ல ஒரு கௌரவம் கிடைக்கப்பெறக்கூடிய அற்புதமான நாள். யாருக்கான டாக்குமெண்ட்லாம் காணாம போயிருந்தா இதெல்லாம் ட்ரை பண்ணீங்கன்னா கண்டிப்பா கிடைக்கும். You will get it back. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சந்தோஷமான விஷயங்கள் நிறைய கிடைக்கப்பெறக்கூடிய நாள். விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை அதிகரிக்கக்கூடிய நாள். இன்றைய நாள் ரொம்ப முக்கியமான விஷயங்கள்லாம் நடக்கும். எதுவா இருந்தாலும் சரி, ஒரு கை பார்த்தலாம்னு ஒரு முடிவுலாம் உட்காந்துருப்பீங்க. ஆனா நிறைய ஏற்றங்கள் கொடுக்கப்படக்கூடிய நாள். ரொம்ப முக்கியமா இந்த நாள் வந்து லோன் கட்டுறதுலாம் ரொம்ப ஈஸி. சில பேர் கடன்லாம் அடையும். அற்புதமான நாள். ஃபினான்ஸ்ல வேலை செய்யக்கூடிய ஆட்களுக்கு இந்த நாள் நல்லா இருக்கும். பருப்பு வியாபாரம் பண்றவங்களுக்கு நல்லா இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சத்யநாராயண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு குழந்தைகளால சந்தோஷம், குழந்தைகளால நல்ல ஒரு ஏற்றம்.
சின்ன விஷயங்கள் கூட ஐயோ இப்படி போகுதேன்னு ஒரு ஃபீலிங், அதை வந்து நிவர்த்தி பண்ணுவீங்க. எப்பவுமே ஆனந்தமா குழந்தைகளோட மட்டுமே கழிக்கக்கூடிய, டைம் பாஸ் பண்ணக்கூடிய அற்புதமான நாள். நிறைய பேர் பூஜைகள் புனஸ்காரங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போயிட்டு வருவீங்க. மனமாற்றங்கள் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய நாள். அதை மட்டும் பார்த்துங்க. மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. நீங்க என்ன பிளான் பண்றீங்களோ அது ஜம்முன்னு நடக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மதுரை மீனாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.